திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். மார்கழி பதினோராம் நாள் திருவெம்பாவை பதினோராவது பாடல். சிவபெருமானே, உன் அடியவர்களான நாங்கள் வண்டுகள் மொய்க்கும் மலர்களைக் கொண்ட குளத்தில் முகேரென சத்தம் எழுப்பி குதித்து தண்ணீரை குடைந்து நீந்தியபடியே உன் திருவடிகளை எண்ணி பாடினோம். வழி வழியாக இந்த பாவை நோன்பை நிறைவேற்றி வருவதை நீ அறிவாய். சிவந்த நெருப்பை போன்றவனே, உடலெங்கும் திருநீறு அணிந்தவனே, செல்வத்தின் அதிபதியே, பார்வதி தேவியின் மணாளனே, ஐயனே, நீ எங்களை ஆட்கொண்டதும் உன்னை அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடினாலே எங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இந்த பேரின்ப நிலை மறைந்து விடாமல் என்றும் நிலைத்திருக்க அருள் செய்வாயாக. இது பாடலின் பொருள். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன, மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன, கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி, மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன, கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி, ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல், ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல், செய்யாவெண் நீராடி செல்வா சிறு மருங்குள், செய்யாவெண் நீராடி செல்வா சிறு மருங்குள். மையார் தடம் கண் மடந்தை மணவாளா, மையார் தடம் கண் மடந்தை மணவாளா, ஐயானியாட்கொண்டு அருளும் விளையாட்டில், ஐயானியாட்கொண்டு அருளும் விளையாட்டில், உய்வார்கள் உய்யும் வகை எல்லாம் உய்ந்தொழிந்தோம். உய்வார்கள் உய்யும் வகை எல்லாம் உய்ந்தொழிந்தோம். எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய் எம்பாவாய். பொள்ளாச்சியிலிருந்து உங்கள் காயத்ரி. நன்றி.